விசிக தற்போது ஒரு அசுர வளர்ச்சியில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ எனக்குமே முதலமைச்சர் ஆசை இருக்கு அப்படின்னு திருமாவளவன் பேசியது கவனம் பெற்றிருக்கிறது. அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக தீவிர அரசியல் இருக்கிறாரு. கடந்த பல ஆண்டுகளா திமுக கூட்டணியில விசிக இருந்து வருகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 இடங்கள்ல போட்டியிட்டாங்க, 4 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இப்போ நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட சிதம்பரம், விழுப்புரம் என 2 தொகுதிகளிலுமே வெற்றி பெற்று ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை விசிக பெற்றிருக்கு. சமீப காலமா விசிகாவை சுற்றியே பல்வேறு சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்துல பங்கு கோரும் திருமாவளவனின் பழைய வீடியோ அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவேற்றப்பட்டு அது விவாத பொருளாக மாறியது. அத்தோடு கூட்டணி தொடர்பாகவும் விசிகாவை மையமிட்டே பல்வேறு சர்ச்சைகள் சூழ்ந்து வருகிறது. ஆனாலுமே திமுக கூட்டணியில தான் விசிகா தொடர்வதாக திருமாவளவன் அறிவித்திருக்கிறார். இப்போ விஜயுமே அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய சமயத்துல அவர் மாநாட்டுல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பேசியிருந்தார். இதனால திருமாவளவனுடைய கருத்துக்களும் விஜயனுடைய கருத்துக்களும் ஒரே மாதிரியா இருக்கு. ஒருவேளை திருமாவளவனோடு விஜய் கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் திருமாவளவனிடமே கேட்கப்பட்டது. அதன் பிறகு அதிமுகவோடு திருமாவளவன் கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்து வந்தது. ஆனா நான் திமுக கூட்டணியில உறுதியாக இருக்கேன் அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக அறிவித்து விட்டார். இன்று திண்டுக்கல் மாவட்டம் பழனியில நடந்த நிகழ்ச்சியில பேசிய திருமாவளவன், எனக்கு பழனி முருகனை பார்க்க வேண்டும், போகனை பார்க்க வேண்டும் என நீண்ட நாள் ஆசை. இதனால் எனக்கென எந்த ஒரு நேர்த்தி கடனுமே இல்லை. தேர்தலில் நிறைய இடங்களை பெற்றுத்தா அப்படின்னு கேட்க வரல. அமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் அப்படின்னு கேட்பதற்காக நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்று பழனி முருகன் கோவில்ல திருமாவளவன் சுவாமி தரிசனம் செய்திருந்தார். மேலும் அவர் பேசும்போது, எனக்கு முதலமைச்சர் கனவு உண்டு என 20 வருடங்களுக்கு முன்பு பேட்டியளித்தேன். அப்படி என்றால் நானே முதலமைச்சர் நாற்காலியை அமர்வேன் அப்படின்னு பொருள் கிடையாது. எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம முதல் புள்ளியை வச்சிருக்கிறோம். ஆனா இன்னும் கோலம் போடுவதற்கு நூற்றுக்கணக்கான புள்ளிகள் தேவை. அதே போல அரசியல் கட்சியை தொடங்கியவுடன் ஆட்சியை கைப்பற்றி விட முடியாது. கட்சி தொடங்கிய உடனேயே பலர் ஆட்சிக்கு வர ஆசைப்படுறாங்க. ஆனா விசிகா அங்குலம் அங்குலமாக வளர்ந்து வருகிறது. தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வலுப்பெற்று வருகிறது. நம்ம அரசியல் விதிகளை திருத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாதிரி திருமாவளவன் நாளுக்கு நாள் பேசக்கூடிய விஷயங்கள், அவருடைய அரசியல் நகர்வு அனைவராலுமே கவனிக்கப்பட்டு வருகிறது.